ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று தானமும் தவமும் அப்படின்ற ஒரு தலைப்பை பற்றி சிந்திக்கப் போகின்றோம். இதில் பெரிய சூட்சும ரகசியத்தை நாம் அறிந்து புரிந்து தெரிந்து தெளிந்து, ஒரு மனிதன் ஏன் பிறந்திருக்கான், அந்த பிறவியின் நோக்கம் என்ன அப்படின்றதுல தேடுதல்கள் நிறைய இருக்கும். அதனால தான் ஜீவநாடிக்கு போகிறது, பொதுநூல் காண்ட நாடி விளக்கங்களுக்கு போகிறது, ஜோதிட நுட்பவியலுக்கு போகுவது, ஆன்றோர்கள் சான்றோர்கள் மேலோர்கள் தனவான்கள் தயவான்கள் இவர்களுடைய தொடர்புகளெல்லாம் பெற்ற அனுபவங்களை சிந்தித்து வாழ்வின் நோக்கம் என்ன என்பதை முழுமையாக அறிந்தவர்கள் வெற்றி பெறுகின்ற அமைப்பு உண்டு. ஒவ்வொரு மனிதனும் ஜீவ ஏட்டில் கேட்கின்ற ஒரு கேள்வி, நான் என்ன நோக்கத்துக்கு வந்திருக்கங்க, என்ன செய்ய வந்திருக்கங்க அப்படின்றது ஒரு நிலை இருந்தப்பட்ட போதிலும் அவரவர்களுடைய பாவ புண்ணிய கர்மவினைக்கு தக்கவாறு ஜீவ ஏட்டில் பல பலன்கள் எடுத்துரைக்கப்பட்ட போதிலும், ஒரு மனிதன் அப்படின்னு சொன்னால் ஆறாம் அறிவு கொண்ட ஒரு மனிதன் எதற்காக வந்துள்ளான் அப்படின்னாக்க பிறவி பூர்த்திக்காகத்தான் வந்துள்ளான். அந்த பிறவி பூர்த்தி எதனால் அடைய முடியும் என்றால் தானமும் தவமும் செய்வதனால் மட்டுமே அடைய முடியும். அதனால தான் மேலோர்கள் சொல்லிய அந்த அருள் நிலையில் தானமும் தவமும் தான் செய்வாராகில் வானவர் நாடு வழி திறந்திடுமே. என்னங்க அது தானம் அப்படின்னு சொல்கிறாங்க, நான் எதுக்கு சார் அது செய்யணும், நானே ஏழ்மையில் இருக்கேன், குற்றம் பொருந்திய நிலையில் இருக்கேன், என்னுடைய உடல் உயிர் மனதை காத்து கொள்வதற்கே நான் ஏதுமில்லாத சூழலில் துன்பத்தில் இருக்கின்றேன், நான் எப்படி சார் தானம் செய்யறது அப்படின்னு ஒரு கேள்வியாக இருந்தாலும், தவம் அப்படின்றது எளிமையாக எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு வழிமுறை என்றாலும், தானம் செய்து புண்ணிய பலத்தை பெற்றவர்களுக்கே கிரக நிலைகளினுடைய குற்றங்கள் இருக்கின்ற பொழுது தவம் செய்வதற்கு தடைகள் வந்து நிற்கும். எப்பேற்பட்ட தவசிகளுக்கும் கூட தவத்தில் சோதனைகளும் துன்பங்களும் துயரங்களும் இடைஞ்சல்களும் தடைகளும் வந்து நிற்கும். நிறைய மகான்கள் மகரிஷிகள் தவம் இயற்றுகின்ற பொழுது இயற்கையும் இறைநிலையும் பிரபஞ்சமும் நவகோட்களும் சோதிப்பதற்காக சில சூட்சும நிலைகளை கையாண்டு தவத்தில் இடையூறுகளை உண்டாக்குகின்ற நிலையும், அதில் வெற்றி பெறுபவர்கள் சித்தி கண்ட நிலையும், தோல்வி உற்றவர்கள் சில சூட்சும நிலைகளோடு தடை கண்ட நிலை அமைப்பை கொண்ட கதைகளும் கோட்பாடுகளும் நிறைய நம்ம கடந்து வந்திருக்கோம். அப்போது இந்த தானம் தவம் அப்படின்றத ஏன் சார் ரெண்டு தண்டவாளம் போல் வச்சாங்க அப்படின்னாக்கா, முதல்ல ஒரு மனிதன் இது பிறப்பில் சஞ்சித கர்மம், பிராரப்த கர்மம், ஆகாமிய கர்மம் என்ற அந்த மூன்று விதமான கர்மாக்களினால், மூவினை குற்றத்தினால், பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம் என்ற அந்த தீய குணங்களினால் உந்தப்பட்டு ஆகாமிய கர்மமாக செய்யப்பட்டு இதுகாலமும் தொடர் குற்றங்களாக அனுபவிக்கின்ற தடைகள், சோதனைகள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் வந்து தொல்லை தருகின்ற அமைப்பு நிலையை நாம் பார்க்கின்றோம். அது தொழில் ரீதியாகவும் இருக்கலாம், திருமணம் ஆகாமல் இருக்கலாம், அல்லது உடல் உபாதைகள் நோய்களாக இருக்கலாம், சொந்த பந்தங்களினுடைய பிரச்சனைகளாக இருக்கலாம், நல்ல நட்புகள் இல்லாத நிலை, பொருளாதார ரீதியான ஏமாற்ற நிலை, வஞ்சக நிலை, வீடு மனை வாகன சுகங்கள் இல்லாத நிலை, இப்படி எந்த ஒரு குற்றமாக இருந்தாலும் அது இந்த மூவினை குற்றம் என்ற ஒரு நிலைக்கு வந்து நிற்கும். அந்த மூவினை குற்றத்திலிருந்து நாம் தப்பிப்பதற்கு எளிமையான ஒரு வழிமுறை அப்படின்னாக்கா தானம் செய்வது. தானம் அப்படின்னாக்கா நூறுரூபா சம்பாதிக்கிறோம் அப்படின்னாக்கா ஒரு சதவிகிதம் போது ஒரு ரூபா வருது, அதை கூட கொடுக்க முடியாதா? மூன்று சதவீதம் அப்படின்னு சொல்லும் போது மூணு ரூபாய், அதை கூட கொடுக்க முடியாதா? பத்து சதவிகிதம் வரை தரலாம். பத்து ரூபாய் வரைக்கும் தொண்ணூறு ரூபாய் நம்ம லாபத்தை ஈட்டிக்கிறோம். ஒரு பத்து ரூபாய் மட்டும் நம்ம தானமாக கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுங்க. அப்போது அது ஆயிரம் ரூபாய் சம்பளம்னா எவ்வளோ, பத்தாயிரம் ரூபாய் சம்பளம்னா எவ்வளோ, ஒரு லட்ச ரூபாய் சம்பளம்னா எவ்வளோ, அதில் நம்மளுடைய நிலைத்தன்மை இதில் வருது. ஒன்றுமே கிடையாது. நம்ம மாத சம்பளம் வாங்குகிறோம், வாங்கினதில் மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குகிற ஒரு ஆள் ஆயிரம் ரூபாய் எடுத்து வச்சு தர்மம் செய்வது, தானம் செய்வது ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் கிடையாது. ஒன்றுமே இல்லை. அதை கூட செய்ய முடியல அப்படின்னாக்கா மாதத்தில் ஒரு இரண்டு நபர்களுக்கு நாலு இட்லி ஒரு வடை பார்சல் கட்டி கொடுக்குறோம் அப்படின்னம்னாக்கா அதிகபட்சம் எவ்வளோ சார்? ஒரு நூறுரூபாய் ஆகிட போகுது. அந்த மாதத்தில் ரெண்டு நபர்களுக்காவது ஒரு வேளை சாப்பாட்டை நம்ம கையால் நம்ம வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னாக்கா அது ஒரு தானமாக மாறிடுது. சார் பசிக்குது சார்னு கையேந்தி ஒருத்தர் வருகின்ற பொழுது அவர்கள் ஆரோக்கிய நிலையில் இருந்தாலும், உடல் ஊனமுற்ற நிலையில் இருந்தாலும், ஆதரவற்ற நிலையில் இருந்தாலும் அவருக்கு தானம் கொடுத்து விட வேண்டும். நம்ம யார்கிட்டயாவது போய் சார் பசிக்குது சார் சாப்பாடு கொடுங்கன்னு கேட்க முடியுமா? அன்னதானம் செய்கின்ற இடத்துக்கு நம்ம போய் கௌரவத்தோடு உட்காரலாம். ஆனால் கையேந்தி பிச்சை வாங்குகின்ற யாசகம் பெறுகின்ற நிலைக்கு யாருமே செல்வதற்கு இயலாததொரு தன்மை. அந்த நிலையை தொட்டவன் அவனுடைய மனது எவ்வளவு ஒரு நிலையில் இருந்து அந்த யாசகம் பெறக்கூடிய சூழல் இருக்குன்றதை நம்ம சிந்தித்து பார்க்கணும். அவருக்கு செய்வது இறைக்கு செய்கின்றதற்கு சமம். அப்போ அந்த தானம் செய்யணும். அந்த தானம் செய்வதினால் மனிதனுடைய ஆத்மாவில் பட்ட கலகங்கள், மனதிலே இருக்கக்கூடிய கலங்கங்கள் அனைத்தும் நீங்கும். இந்த பேராசை, சினம், கடும்பற்று, உயர்வு தாழ் மனப்பான்மை, முறையற்ற பால் கவர்ச்சி, வஞ்சம் சிறிது சிறிதாக நீங்கும். குணக்கேடுகள் நீங்கும். அப்போ நல்லது எது, கெட்டது எது? நல்ல காரியங்கள் செய்வதனால புண்ணியம் எப்படி வரும், கெட்ட காரியங்கள் செய்கிறதுனால பாவ வினைகள் எப்படி சூழுன்ற தெளிவு கிடைக்க பெற்று அதற்கு பிறகுதான் நம் தவ வாழ்க்கைக்கு நுழைகின்ற ஒரு வாய்ப்பு இறைவன் அமைத்து கொடுப்பார். அப்போது தவம் நான் கற்றுக்கணும், தவம் நான் தொடர்ச்சியாக செய்யணும் அப்படின்னாக்கா தர்ம பணிகளை செய்து கொண்டு கொண்டு வர வேண்டும். எவ்வளவுதான் தவத்தில் சிறந்த ஒரு தவவான்களாக இருந்தாலும் அவங்க தர்மத்தை கட்டாயம் தொட்டே தீருவார்கள். வள்ளல் பெருமான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னாக்கா அன்னதானம், பசித்தோருக்கு உணவு அளிக்கின்ற அந்த சத்திய நிலை அவர் காலத்திற்கு பிறகு இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் தவம் சித்தி காணுவதற்கு தானம் மிக முக்கியம். அது எல்லா வகையிலையும் உணவு தானம் அப்படின்றது ஒரு வகையில் இருந்தாலும் எழுத படிக்க கற்றுக் கொடுக்கறது, அறிவு தானம் செய்வது, குளிருக்கு நடுக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆடை தானம் செய்வது, இரத்த தானம் செய்வது, இப்படி நிறைய விடயங்கள் தானமாக இருக்கிறது. பல வகையில் இந்த தானத்தை நாம் செயல்படுத்துகின்ற பொழுது உணவை ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, நம்ம உயிரினுடைய சக்தி, வல்லமை, ஆற்றல் பலப்பட்டு நிற்க வேண்டும் என்றால் கட்டாயம் அதற்கு உணவு தேவை. ஏன்னா அந்த நாம் சாப்பிட்ற உணவு தான் ஏழு விதமான தாதுக்களாக மாறி, சப்த தாதுக்களாக மாறி உயிர் சக்தியை உருவாக்கி தந்து உயிர் வல்லமையை அது இயக்கச் செய்கிறது, இயங்கச் செய்கிறது. அதனால்தான் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்னு சொல்கிறோம். அந்த உயிரை கொடுக்கக்கூடிய அந்த தான நிலை நம்மளுடைய உயிருக்கு வல்லமையை ஏற்படுத்தி தரும், புனிதத்தன்மையை ஏற்படுத்தி தரும். அப்போது தானம் செய்வதை மாதம் மாதம் ஒரு கடமையாக வைத்து கொள்ள வேண்டும். நாம் எப்படி மூன்று வேளை பிறருடைய வழிகாட்டுதல் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு உட்காந்துடுறோமோ அது மாதிரி தானம் செய்ய வேண்டும், அன்னதானம் செய்ய வேண்டும். மாசத்துல ஒருத்தருக்கு கூடவா செய்ய முடியல, மாசத்துக்கு ஒரு ரெண்டு பேருக்கு கூடவா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை ஒரு கைப்பிடி எடுத்து வீசி எரிந்துட்டா கூட அது காக்கை குருவிகளோ அல்லது எறும்புகளோ சாப்பிடும் இல்லையா, அதுவும் தானம் தானே. அதிலையாவது நம்ம கவனத்தை வைக்கணும் இல்லையா. அந்த தானத்தை செய்தால் தவ வாழ்க்கைக்கு செல்லலாம். அப்போ அந்த பிறவி பேறு, பிறவி பிணி நீங்குவதற்கு, பிறவி பலன், பிறவி பயன் அடைவதற்கு அந்த தானம் மிக மிக முக்கியம். அதனால தான் தானமும் தவமும் தான் செய்வாராகில். நான் தவம் கற்றுக்கிட்டேன் சார், தீட்சை வாங்கிட்டேன் சார், குருவினுடைய திருவடி பூஜையில் இருக்கிறேன் சார், ஆனால் அந்த தானத்தை செய்யலை சார் அப்படின்னாக்கா நம்ம சமூக வாழ்வில் ஈடுபடுகின்ற பொழுது என்னதான் குருவினுடைய தொடர்பில் இருந்து கடுமையான தவப்பயிற்சியில் ஈடுபட்டு சமாதி யோக நிலையை அடைந்தாலும் கூட சிறுக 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 சமூக வாழ்க்கையில் பிறருடைய தொடர்பில் நாம் செல்லுகின்ற பொழுது நம்மளுடைய மனம் கலங்கங்களுக்கு உட்படுகின்ற பொழுது அந்த தவசக்தியினுடைய தடை நிலை வந்துவிடும். அப்போ அதை எப்படி சார் நான் தகர்த்து எரியறது? குரு இருக்கும்போது நம்ம புண்ணிய பரத்தை குருவினுடைய தவ ஆற்றலை கொண்டு வாங்கிக்கிறோம். குரு சமாதி கண்டுட்டார், அவரை வழிபாடு செய்கிறோம். எப்படி சார் நம்ம கர்மாவை தொடர்ந்து உடைக்கிறது அப்படின்னா இந்த தானத்தை கையில் எடுத்துத்தான். அந்த தானம் அப்படின்ற ஒன்றை நம்ம தொட்டு விட்டால் தவம் இயல்பாக சித்திக்கும். தவத்திற்கு வருகின்ற இடையூறுகள் தவிர்க்கப்படும். தவம்னா என்ன சார் அப்படின்னா எல்கேஜி கிளாஸில் எல்கேஜி படிப்பு, ஞானிகளுடைய நாம ஜபத்தை செய்வது. அதற்கு பிறகாக பிராணாயாமா இருக்குது, சில அடயோக முறைகள் இருக்குது, அட்டாங்க யோக முறைகள் இருக்குது, ராஜயோகம் இருக்குது, குண்டலினி யோகம் இருக்குது, வாசி யோகம் இருக்குது, இன்னும் நிறைய சுச்சா சூட்சும நிலைகள், அஜபா தியானம் இருக்குது, வெட்டவெளி தியானம் இருக்குது. எவ்வளவோ வழிமுறைகளை ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமாக ஒவ்வொரு குருமார்கள் ஒவ்வொரு தன்னுடைய பின்பற்றும் நெறியாளர்களுக்கு சொல்லி இருக்கிறாங்க. அப்போது அந்த தவம் கற்றுக்கிறதுக்கு முதல் படியாக ஞானிகளுடைய நாம ஜபம், திருமந்திரத்தில் உரைத்தது போல தெளிவு குருவின் அப்படின்ற பாடலை புரிந்து அதற்குண்டான அமைப்பு நிலையில் நம்ம தவம் செய்யணும். குறிப்பாக தவப்பயிற்சி இது வரைக்கும் கற்றுக்காதவங்க குருவினுடைய தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது என்ற அந்த தொடுநிலை ஸ்பரிசம் இல்லாமல் தவம் செய்வதற்கு எத்தனிப்பவர்கள் கட்டாயம் என்ன பண்ணணும்? அன்னதானம் தானம் செய்துவிட்டு ஓம் அகத்தீசாய நம என்ற நாமத்தை சொல்லிவிட்டு அவரவர்களுடைய விருப்ப சித்தர்களுடைய நாம ஜபத்தை செய்துவிட்டு சுவாசத்தில் அவர்களை இணைக்க வேண்டும். அது வாய்விட்டு உரையாமல் உச்சுவாசம் வெளிச்சுவாசம் இதில் ஓம் அகத்தீசாய நம என்ற எண்ணத்தோடு சுவாசத்தில் ஜபம் செய்ய வேண்டும். ஜபிக்கின்ற பொழுது நீங்கள்லாம் பெரியவங்கப்பா, ஞானிகளப்பா, உங்களுக்கு என்னை போல பாவிகளை ஞானியாக மாற்றுவது மிக எளிதப்பா. அப்பேற்பட்ட அருணகிரிநாதருக்கு நீங்கள் ஞானத்தை உபதேசித்து தந்த மகா சத்தியம் பொருந்திய மாமருந்தாகிய முருகனே, உமக்கு என்னை போன்ற பாவிகளையும் கடைத்தேற்றுவதற்கு வல்லமை இருக்கிறது என்பதை நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு உன் திருவடியை பற்றி பற்றி துணைக்கு துதித்து வணங்குகின்றேன். எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்கப்பான்னு நம்ம வேண்டணும். நம்ம இங்கே அருணகிரி மகானை வந்து தரம் தாழ்ந்து பேசவில்லை, இது தெளிவாக புரிஞ்சுக்கணும். அவருடைய செயல்பாடு நெறிமுறைகள், அவருடைய வாழ்வு நெறிமுறைகள் நமக்கு நல்லாவே தெரியும். அவங்களையே ஞானிகளாக அவங்க மாக்கி மாற்றி கொடுத்துருக்குறாங்க. நம்மளையும் ஞானியாக அவர்கள் தடுத்தாட்கொண்டு ஏற்று வழிநடத்த ஆற்றல் உண்டு, அதிகாரம் உண்டு. அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிறதுக்காக ஞானிகள் திருவடியை பூஜை செய்ய வேண்டும். அப்படி பூஜை செய்கின்ற பொழுது என்னுடைய சுவாசத்தில் என்னுடைய வாசியில் கலந்து நீங்கள் பெற்ற அந்த பெரும் ஞானத்தை எங்களுக்கும் வழங்குங்கள் என்று கேட்டுக்கொண்டே வர வேண்டும். அப்படி தவத்தில் ஞானிகளுடைய நாம ஜபத்தில் நம்ம கேட்டுக்கிட்டே வரும்போது உற்ற குருமார்கள் நம்மை நாடி வருவார்கள், தேடி வருவார்கள், உற்ற உபதேசத்தை அவர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். நம்ம பொருள் விரயம் செய்து நாடி தென்று தேடி சென்று கால நேரங்களை விரயமாக்கி பொருளையும் இழந்து பொருளையும் கொடுத்து எல்லாவற்றையும் இழந்துட்டு ஒருத்தரை திருவடியை பற்றி பற்றி வணங்கி வணங்கி அவர்கள் புகழ்பாடி அவர் ஃபோட்டோவை வச்சு வழிபாடு செய்து வணங்கி இப்படி நம்ம ஞானத்தை அடையணும்னு அவசியம் கிடையாது. முற்று பெற்ற ஞானிகள், மெய்ஞானத்தை அடைந்தவர்கள், ஞான தேகம் கண்டவர்கள், அவர்களாகவே நம் இல்லம் நாடி வந்து நமக்கு வாசியை நடத்தி தருவார்கள். இது சத்தியம். அப்போ தானம் செய்வதனால் புண்ணிய பலம் பெருகும். அந்த புண்ணிய பலம் தவம் செய்வதற்கு துணை செய்யும். தவம் செய்வதற்கு இருக்கின்ற தடைகளையும் அது நீக்கி தரும். அதனால் தான் சித்தர்கள் தானமும் தவமும் தான் செய்வாராகில் வானவர் நாடு வழி திறந்திடுமே என்று சொன்னார்கள். அதனால் தானமும் தவமும் என்ற அந்த இரண்டு தன்மைகளை ஒரு என்ன சொல்லணும், ரயில்வே ட்ராக் மாதிரி வச்சுக்கணும். இதுவும் அதுவும் இணையாக செல்ல வேண்டும். ஒன்றில் ஒன்று தடுமாற்றம் இருந்தால் ரயில் போகாது, ரயிலில் விபத்து ஏற்படும். அதனால் ரெண்டுத்தையும் இணையாக இணைத்து நாம் சென்றால்தான் பிறவி பூர்த்தி செய்வதற்கு உற்ற வழிமுறையை நாம் அடைவோம். இது சத்தியம் என்று சொல்லி ஆசான் அகத்தியர் திருவடியை பூஜை செய்து வணங்கி தானமும் தவமும் இந்த பதிவை பார்க்கின்ற எல்லோருக்கும் ஆசான் அகத்தீச மகரிஷி சர்வ வல்லமைபட இறக்கி தரட்டும் என்று திருவடியை பூஜை செய்து நன்றியோடு விடைபெறுகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். ஓம் அகத்தீசாய நம.